தமிழகத்தை சீரமைத்த அரசியல் தலைவர்களில் ஒருவரான முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 9வது நினைவு தினம் இன்று. ஆண்கள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்தி வந்த தமிழக அரசியல் களத்தில் ஒரு பெண்ணாக மக்களின் பேராதரவோடு வெற்றி பயணத்தை பதிவு செய்தவர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா. 1987ஆம் ஆண்டு முதலமைச்சர் பதவியில் இருந்தபோதே எம்ஜிஆர் மறைந்தார். அவருக்கு பிறகு அதிமுக ஜானகி அணி, ஜெயலலிதா அணி என்று இரண்டாக உடைந்தது. முதலமைச்சர் பொறுப்பை எம்ஜிஆரின் மனைவி ஜானகி ஏற்றார். 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் ஜெயலலிதா தலைமையிலான அணி சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு 27 இடங்களில் வெற்றி பெற்றது. ஜானகி தலைமையிலான அணி ஒரு இடத்தில் மட்டுமே வெற்றி பெற்றது. இந்நிலையில் ஜானகி அரசியல் களத்தில் இருந்து விலகினார். அதன் பிறகு ஒன்றிணைந்த அதிமுகவின் பொதுச் செயலாளராக ஜெயலலிதா பொறுப்பேற்றார். 1991, 2001, 2011, 2016 என 4 முறை முதலமைச்சர் பொறுப்பை வகித்தார். கோமளவள்ளியாக பிறந்து படிப்பிலும் நடிப்பிலும் சிறந்து விளங்கிய அவர் கூர்மையான அறிவுக்கு சொந்தக்காரராக பலரால் அறியப்பட்டார். அரசியலில் களமிறங்கி வெகு சில நாட்களிலேயே அவரது மக்களுக்கான அக்கறை மிகுந்த மனப்பான்மை வெளியே வந்தது. அது அவரது கடைசி மூச்சு வரை தொடர்ந்தது. ஜெயலலிதா தனது வாழ்க்கை பயணத்தில் மக்களுக்கு பல்வேறு திட்டங்களை அறிவித்து மக்களோடு நான், மக்களுக்காக நான் என்ற தனது வாசகத்தை வாழ்ந்து காட்டினார். தொட்டில் குழந்தை திட்டம், காவல் பணியில் பெண்களுக்கு 30% இடஒதுக்கீடு, அம்மா உணவகம், மாணவர்களுக்கு இலவச லேப்டாப், தாலிக்கு தங்கம், ஏழைகளுக்கு விலையில்லா ஆடு மாடுகள், கோவில்களில் அன்னதானம், திருநங்கைகளுக்கு மாத உதவித்தொகை என பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தார். எத்தனையோ திட்டங்கள் இருந்தாலும் பெண்களுக்கான நலத்திட்டங்கள் இப்போது வரை தமிழக பெண்களின் மனதில் நன்றி உணர்வை தூண்டும் விஷயங்களாக உள்ளன. அதில் தாலிக்கு தங்கம் திட்டம், அம்மா இருசக்கர வாகன திட்டம், இலவச மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறி திட்டம், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நலத்திட்டம் ஆகிய திட்டங்கள் மறுக்க முடியாதவையாகும். பெண்களுக்கான விடிவெள்ளியாக வாழ்ந்து வந்த ஜெயலலிதா கடந்த 2016ஆம் ஆண்டு தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது செப்டம்பர் 22ஆம் தேதி உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் தனியார் மருத்துவமனை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டார். தொடர்ந்து 2 மாதங்களுக்கு மேலாக தீவிர சிகிச்சை பெற்று வந்த போதிலும் சிகிச்சை பலனளிக்காமல் டிசம்பர் 5ஆம் தேதி மறைந்தார். இன்று அவரது 9ஆம் ஆண்டு நினைவு தினம் அவரது தொண்டர்களால் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அவரது அயராத உழைப்பையும் மக்களுக்காக கொண்டு வந்த திட்டங்களையும் இந்த தருணத்தில் நினைவு கூறுவோம்.